பிளஸ் டூ பொது தேர்வு பணிகள் தீவிரம். மாணவர்களே, நீங்கள் எதை படித்தீர்கள் எதை படிக்கவில்லை என்பது முக்கியமில்லை. நீங்கள் வருங்கால தூண்கள், எதிர்காலமே நீங்கள் தான். இந்த உலகத்தை புதுமையின் போக்கில் கொண்டு செல்பவர்கள். ஆனால் இங்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது? புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம், புதியதோர் உலகம் செய்வோம். உங்களுக்காக, உங்கள் குழந்தைகளுக்காக, உங்கள் பேர குழந்தைகளுக்காக நீங்கள் வந்து அரசியலை படியுங்கள். ஆமா, உங்க அப்பா அம்மா கிழ பசங்களை நம்பவே நம்பாதீங்க. திருட்டு நாய்கள், திருட்டு நாய்கள். உன்னை வித்து விட்டான் பிரியாணிக்கும் ஒட்டு, உன்னை வித்து விட்டான், உன்னை வித்துட்டான். உங்கள் அப்பா அம்மாவைகளை உதறுங்கள், உதறி தள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையை பாருங்கள். ரோட்டில் நிற்கிறா, கல்யாணம் கட்டினா புள்ள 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 பிள்ளை பிள்ளைக்கோசரம் படிக்க வைக்க முடியல, வேலை இல்லை. அரசியலை படி. இந்தியா கூட்டணியின் வெற்றி உறுதியானதை உணர முடிகிறது. என்னது? திமுகவை குறை சொல்ல பிரதமர் மோடிக்கு எந்த தகுதியும் இல்லை, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிக்கை. இவங்க இப்படி தான் மாணவர்களே, my dear board childrens, இவங்க இப்படி தான். இவர் அவரை குறை சொல்லுவார், அப்புறம் அவர் இவரை குறை சொல்லுவார். எல்லாருமே அவங்க அவங்கள குறை சொல்லிப்பாங்க. இன்னைக்கு இப்படி, நாளைக்கு இப்படி. இப்படி பாருங்க, பழைய காலத்தில் என்னென்னலாம் பேசியிருக்காங்கன்னு. இவர்கள் இப்படித்தான் இன்னைக்கு குறை சொல்லிப்பாங்க, நாளைக்கு குறை சொல்லிப்பாங்க. ஸோ இங்கே நீங்கள் பார்க்க வேண்டியது என்ன தெரியுமா? என்ன, பதினெட்டு வயதுக்குள்ளார இருக்கிறவங்களுக்கு மட்டும், ஐந்து வயதுலேருந்து பதினெட்டு வயதுக்குள்ளவர்களுக்கு மட்டும்தான் ஓட்டு உரிமை. பதினெட்டு வயதுக்கு மேலே இருக்கிற யாருக்குமே ஓட்டு உரிமை இல்லை. இவங்க முகத்தெல்லாம் ஃபோட்டோவெல்லாம் கொண்டு போய் காட்ட சொல்லுங்க பிள்ளைங்க கிட்ட காட்டி இது யாருன்னு சொல்லிக்கிறாங்க. ஒரு ஒரு குழந்தைக்கும் தெரியாது, ஒரு குழந்தைக்கும் தெரியாது. வருங்கால தூண்கள் இந்த உலகமே இந்த குழந்தைகள் தான் இவங்களுக்கு தெரியாது. ஆனால் அன்னை தெரசா முகத்தை காட்டுங்க, எல்லா குழந்தைகளும் சொல்லும். ம் வண்டலூரில் திமுக ஒன்றிய செயலாளர் வெடிகுண்டு வீசி படுகொலை. விஷயம் உள்ள நான் உள்ள செய்தி உள்ள போல இதுவாக இருக்குது, கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்குது. ஆனால் நான் ஒன்று உங்களிடம் my dear board board peoples நான் சொல்கிறேன், பெற்றோர்களே, உலகம் சொத்து செல்வம் சொல்கிறீங்களே, அது உங்கள் குழந்தைங்க. அவங்கள மறந்துட்டு அம்மா என்ன கேட்டால் போதும், அதுங்களை கேட்டால் போதும் பெத்தை நீ, அதுங்களை கேட்டால் பெத்த. ஆனால் அதுங்க பேரை சொல்லி நான் உலகத்தை நாசம் பண்ணிட்டேன் பெற்றோரே. வேணாம், அந்த குழந்தைகளை நினச்சிப்பார். தயவு செஞ்சு ஓட்டுக்கு காசு வாங்காத, பிரியாணிக்கு ஆசைப்படாத, கோட்டருக்கு ஆசைப்படாத. உழ உழைச்சி உங்கள் பிரியாணி வாங்கி சாப்பிடு, கோட்டரு நீ வாங்கி சாப்பிடு. நீ யாருக்கு எடுக்க போகிற, நீ யார்கிட்ட போகிற? உழ உழைக்கிற ஆயிரம் வேலைகள் இருக்குது, ஆயிரம் தொழில்கள் இருக்குது. பட் குழந்தைகளை பாதிக்கிற மாதிரி எந்த ஒரு பாவத்தையும் செய்யாத. தமிழகத்துக்கு ரூபாய் அஞ்சாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி நிதி. ம் மத்திய அரசு விடுவித்தது புது டெல்லி. அவ்வளோ சின்னதாக போட்டிருக்காங்க பாருங்க தினத்தந்தி. செருப்பு இருக்கிறதா ஒரு லட்சம் கோடி ரூபாய் சம்பாதிக்கிற ஒரு நடிகை ஒரு இரநூறுவா செருப்பு இதுக்கு விளம்பரம் கொடுக்குறான் பாரு. அதுக்கு இவ்வளோ பெரிய போஸ்டர் பேப்பரில், அதே பேப்பரில் இதோ பாருங்க நடிகைகள் எப்படி பாவங்க, அவங்களாம் சோறு இல்லாதவங்க லோனு கொடுக்க சொல்லி விளம்பரத்துக்கு போயிருக்காங்க. கேவலங்க இந்த கேவலமான ஒரு உலகங்க இது. செலிப்ரிட்டிஸ் போய் இந்த மாதிரி கேவலமான வேலை செய்யக்கூடாது. சரி அதை விடுங்க. நியூஸ் பார்த்தீங்களா? ரோடு எத்தனை கோடி ரூபா? ஆமாம், தமிழ்நாட்டுக்கு ரூபாய் ஐந்தாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி நிதி விடுவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பை மத்திய நிதி அமைச்சகம் நேற்று வெளியிட்டுள்ளது. வெளியே வராது. பதினாறாவது தவணை விடுவிப்பு. ம் ஏன்னா விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, விவசாயிகளுக்கு இதுவரை வழங்கப்பட்ட தொகை ரூபாய் மூணு லட்சம் கோடி மத்திய அரசு தகவல். புதுடெல்லி. நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ரூபாய் ஆறாயிரம் வழங்கும் திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. பிரதமர் கிசான் திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் இந்த தொகை ஆண்டுக்கு மூணு தவணையாக வழங்கப்பட்டு வருகிறது. ஸோ விஷயம் இப்படி போயிட்டு இருக்குது. அப்புறம் ஏன் டெல்லியில் வந்து பஞ்சாபில் ஹரியானாலன்னு சொல்லிட்டு இந்த அந்த ஸ்ட்ரைக்கு டிராக்டர் பேரணி இதெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க உண்மையாலுமே விவசாயிகளே இல்லையா? ரவுடிகள் கலவரத்தை தூண்டுவதற்காக எதிர்கட்சிக்காரங்க அந்த மாதிரி கூட்டணி இந்தியா இது போன்ற ஆட்களால் நியமிக்கப்பட்டவர்கள்னு சொல்லிட்டு அது ஒரு கதை ஓடின்னு இருக்குது. உண்மையான விவசாயிகள் அவர்கள் இல்லையாமா? கலவரத்தை உருவாக்குவதற்காக, களங்கத்தை ஏற்படுத்துவதற்காக. ஆமாம், இந்த மாதிரி போதுங்க, என்னமோ போதும். இந்தியாவில்தான் பெண் விமானிகள் அதிகம். ஓ நல்லா இருக்கு, கேட்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மகளிர் ஆணையம் தகவல். சிவில் விமான போக்குவரத்து துறையில் இந்தியாவில் தான் பெண் விமானிகள் அதிகம் இருப்பதாக தேசிய மகளிர் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்தியாவில் சிவில் விமான போக்குவரத்துக்கு துறையில் உள்ள மொத்த விமானிகளில் பன்னிரெண்டு புள்ளி நாலு சதவீத பேர் பெண்கள். உலக சராசரியை விட இது மூணு மடங்கு அதிகம் ஆகும். அருமையான விஷயம். ஆனால் அந்த ஒற்றுமை, பெண்களுக்குள் ஒற்றுமை இருக்காது, எல்லாருக்கும் தெரியும். அட ஒற்றுமை எங்கே எங்கே இருக்குது? யாருக்கிட்டையுமே ஒற்றுமை இல்லை. பக்கத்து வீட்டுக்காரன் மூஞ்ச பார்த்து பேசுறது இல்லை. சேலம் சோளம் பாண்டியனை பற்றி பேசினுக்கிறானுங்க. சேலம் வந்து சோறு போட போகிறான், திருவள்ளுவர் வந்து டீ ஊற்றி கொடுக்க போகிறார். ஒற்றுமை வேண்டுமாப்பா? எதிர்த்த வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட பேசு, சரித்திரத்தை பற்றி பேசி டைமை வேஸ்ட் பண்ணாத. ஒற்றுமையாயிருங்க, ஒற்றுமையாய். அமைச்சர் வழக்கில் மேல் விசாரணை நடத்திய நடைமுறையை சாதாரண மக்களுக்கு எதிரான வழக்குகளில் பின்பற்றுவீர்களா? போலீஸ் அதிகாரியிடம் ஹைகோர்ட் கேள்வி.
நீதிபதி அனந்த் வெங்கடேஷ் அவர்களே தானாக முன் வந்து இந்த கேஸுங்களை எடுத்து பண்ணுறது விஷயம் இருக்கேன் ஜூமோட்டோ. நான் நான் சென்ற காலங்களில் வந்து போலீஸ் ஆஃபீஸருங்க, வக்கீலுங்க, நீதிபதிங்க எல்லாரையும் நான் திட்டியிருக்கேன். ஒரு நீதிபதி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணமாக ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் இன்று வந்திருக்கிறார். நான் நிறைய நீதிபதிகள் திட்டியிருக்கேன், மன்னிச்சிடுங்க ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களே. ஆமாம், நான் நிறைய பேரை திட்டியிருக்கேன். ப்ளஸ் டூ பொது தேர்வு இன்று தொடக்கம். ஏழு புள்ளி எவ்வளோ செவன் டூ லட்சம் பேர் எழுதுகிறார்கள். ஏழு புள்ளி ரெண்டு லட்சம் பேர் எழுதுகிறார்கள். மாணவர்களே, நான் என் வாழ்நாளில் எப்பவுமே கையெடுத்து கும்பிடுவதும் இல்லை, கையேந்துவதும் இல்லை. ஆனால் உங்கள்கிட்ட நான் கையேந்துறேன். கல்வி போதுமான போதுமான பாஸ் மார்க் போதும். ரொம்ப படித்தவர்கள் மூலையில் போய் உக்காந்துட்டாங்க. ஏன்னா அவங்களால உண்மையை தவிர வேறு எதுவும் செய்ய முடியாது. இங்கே உண்மை பேசினால் ஆபத்து அதிகம். அதனால் அதிகம் வேணாம், கொஞ்சமாக படிங்க. ஆனால் அரசியலை ஆழமாக படியுங்கள். உங்கள் வயிற்றில் அந்த வலியோட ஒரு குழந்தை பாப்பா வெளியில் வந்து விழுது, அது கள்ளக்காதலில் வந்ததோ நல்ல காதலில் வந்ததோ உண்மையான காதலில் வந்ததோ, அப்படி அதை ரோட்டில் நிற்கக்கூடாது. அது பசியோட பட்டினியோட வாழக்கூடாது. அதுக்கு படி, அதுக்கு போதுமான கல்வி போதும். அரசியலை படி, உன் குழந்தைக்காக போராடு. நாடாளுமன்ற தேர்தல் பாதுகாப்பு பணிகளுக்காக தமிழ்நாட்டிற்கு இன்று துணை இராணுவம் வருகை, தலைமை தேர்தல் அதிகாரி தகவல். இராணுவம் வந்தால் என்ன, துணை இராணுவம் வந்தால் என்ன, மக்கள் துயர் நீங்க போகிறது இல்லை. பாதுகாப்பு யாருக்கு? நாடுமான் நாடாளுமன்ற தேர்தலில் அந்த அவங்களுக்கு பாதுகாப்பு போல இருக்குது. அவங்களுக்கு பாதுகாப்பாக இல்லை? அந்த கஞ்சா ஒழிவே இல்லை, தண்ணி ஒழிவே இல்லை, பெண்களை கடத்தப்படுவது ஒழிவே இல்லை, பாலியல் தொல்லை ஒழிவே இல்லை, லஞ்சம் வாங்குவது ஊழம் வாங்குவது ஒழிவே இல்லை. திமுக ஆட்சி தமிழ்நாட்டிலேயே இந்தியாவிலேயே இனிமேல் இருக்காதுன்னு சொன்ன பிரதமர் மோடி அவர்கள் இதெல்லாம் இருக்காதுன்னு சொல்லவே இல்லையே. ஏன் ஏன் பிரதமர் மோடி அவர்களே அதையும் சொல்லியிருக்கலாம்ல, எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டிடுவேன்னு. சரி. ம் புதுடெல்லி வான் பாதுகாப்பு ஏவுகணை சோதனை வெற்றி. அது எவ்வளோ? அது கூட ம் மிக குறுகிய குறுகிய தொலைவு. மிக குறுகிய தொலைவுன்னா ஆண் கிளி இரண்டு ஒன்று, பெண் கிளி அதில் ஒன்று, இரண்டுக்கு ஆசை. அது சுட்டு தொலைத்துக்கா.
நட்சத்திரம் எரிஞ்சு எரிஞ்சு விடுத, அதை பாதுகாக்க போகுத. ஐயோ போர் பயம் வந்துச்சு போலக்குதுங்க. நம்ம ஊரில் ஸ்டார்ஸ் இருக்காங்க. இந்த ஸ்டார் அந்த ஸ்டார் கூட கள்ள உறவு, கிசு கிசு. அந்த ஸ்டாருக்கு வந்து நோய், அதனால் வந்து நீர் வீழ்ச்சியில் டூ பீஸில் குளிக்கிறாங்க. நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும். நான் பார்த்தேன். ஆமாம், டூ பீஸில் நடிகை சமந்தா நினைக்கிறோம்ப்பா, பியூட்டிஃபுல், செம்ம அழகு. ஆ பாதுகாப்பு. ம் மூன்று விவசாயிகளுக்கு நம்மாழ்வார் விருது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். அப்புறம் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு இன்று பிறந்த நாள். அண்ணா அறிவாலயத்தில் தொண்டர்கள் சந்திக்கிறார்கள். ரொம்ப பாருங்களேன், ஓ மனசு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது எனக்கு. ம் பார்த்தீங்களா, ரொம்ப சின்னதாக முதல் பேஜில் போடுவாங்க, மூணாவது பேஜில் போட்டாங்க. ஃபஸ்ட்டு பேஜில் அவர் பிறந்த நாள் போடுவாங்க, நான் பார்த்துருக்கேன். மூணாவது பேஜில் ரொம்ப சின்னதாக போட்டிருக்காங்க. கொஞ்சம் ஃபீலிங் தான் எனக்கு. ரைட், அவர் நல்லவரோ, அவர் ஆட்சி நல்ல ஆட்சியோ, இல்லை மக்கள் நல்ல மக்களோ, இல்லை கே எனக்கு அவங்கள பற்றியெல்லாம் பேசுறதுக்கு எனக்கு பொருள் இல்லை. இங்கே யார் நல்லவர்கள் யாருக்கும்? நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர் தானா சொல்லுங்கள், உங்கள் ஆசை நெஞ்சை தொட்டு பார்த்து கொள்ளுங்கள். அந்த மாதிரி தான் இருக்கிறவன் நல்லவன், இல்லாதவன் கெட்டவன், அவ்வளவுதான். ஓகேவா? நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்றால் ஆண்டவனால் ஆண்டவனாலும் தமிழகத்தை காப்பாற்ற முடியாது. எடப்பாடி பழனிசாமி பேச்சாம். கலியுகம் என்கிறார்கள். எனக்கு ஒன்றும் புரியல, நான் என்னை ரொம்ப குழப்பிக்கிறேன். கலியுகம் என்கிறார்கள், அது அஞ்சாயிரம் ஆண்டுகள் மேலே கடந்து போயிடுச்சு கலியுகம் தோன்றி. இப்போ கலியுகம்னா அழிவுகலாம் என்பது அர்த்தம். அப்புறம் யார் வந்து காப்பாற்ற போகிறாங்க? உலகமே அழிய போகுதுன்னு ஒரு அர்த்தம். இதில் இப்போ வந்து தாண்டவனால் ஆண்டவனே இல்லை, அப்புறம் வந்து எப்போ காப்பாற்ற போகிறாங்க? ஒருவேளை இவர் ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுங்களா, அவர் சொன்னது மாதிரி திமுக வெற்றி பெற்றால் உடனே நம்ம தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், ஏன் மிஸ்டர் எடப்பாடி அப்படி பேசுறீங்க, எதிர்கட்சி தலைவர்னு போய் கேட்க போகிறாங்க. ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்க போகிறாங்க. தமிழகம் செத்து ரொம்ப வருஷம் ஆச்சுப்பா. எண்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேயே செத்துச்சு. எம்ஜிஆர் இறந்த பேர் செத்து போச்சு. வேதாந்தா நிறுவனத்தின் மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி. ஸ்டெர்லைட் ஆலையை மூடியது சரியே, சுப்ரீம் கோர்ட் அதிரடி உத்தரவு. நல்ல விஷயம். இப்போதைக்கு தமிழகம் வந்து சோமாலியாக மா சோமாலியாவாக மாற வாய்ப்பில்லை. நாளைக்கு பற்றி தெரியாது. அப்புறம் இந்த திருவொற்றியூரில் அந்த அமோனியா லீக்கு, அப்புறம் வந்து இந்த சாயப்பட்டறை, சிவகாசியில் வந்து இந்த வெடி, சின்ன வெடியை தீபாவளிக்கு வெடிப்பாங்களே, சின்ன வெடியாக இருந்தால் என்னங்க, ஒரு ஊரே அழிக்கிற அணுகுண்டாக இருந்தாங்க. வெடி வெடி தான் அந்த ரசாயனம், அதனால மக்கள் இறக்குறார்கள். அப்புறம் இந்த திருவள்ளூரே எங்கோ ஒரு பக்கம் வந்து அந்த குப்பை மேடை கொளுத்தி விட்டுட்டுருக்குறாங்க. சுவாசம் புகை எங்கே பார்த்தாலும் மூச்சு திணறலாமா. அதெல்லாம் தப்பு, அதெல்லாம் வேண்டாம், ப்ளீஸ் எல்லாத்தையும் சரி செய்யுங்க. உண்மையை கொன்றுவிட்டு அதன் கல்லறையில் தான் நான் நிற்பதை விரும்பவில்லை. உண்மைக்காக என் உயிரையும் தாருவேன். உள்ள தூய்மை, கட்டுப்பாடு, கடமை உணர்வு கொண்டவராய் வாழுங்கள். தன்னடக்கமும் தன்னலமற்ற தன்மையும் ஒருவனை தலைநிமிர வாழ செய்கின்றன. மற்றவர்களை மட்டம் தட்டுகிறவனும் எல்லாம் அறிந்தவன் என்ற ஆணவம் கொண்டவனும் ஒரே ரகத்தை சேர்ந்த முட்டாள்கள் ஆவர். சிறந்த நேர்மையான மனிதன் நேர்மையற்றவர்களுக்கும் தீமைகளுக்கும் அப்பால் மேலான சுகத்தில் இருக்கிறான். சாக்ரடீஸ். அன்பானவர்களே, my dear beautiful viewers, இந்த புஸ்தகம் கண்டிப்பாக வாங்கி படிங்க. நாஸ்ட்ராமஸ், ஓகேவா? சொன்னதெல்லாம் நடக்கிறது. ஒரு முக்கியமான விஷயம் தான் நான் படிக்க போகிறேன். தோ தோ இதுதான் அது. பாருங்கள், கொஞ்சம் கவனமாக பாருங்கள். சரி, என்னன்னாக்கா ஸ்பெயினுக்கு உதவும் ஹெர்குலஸ். விடுதலை போர் துவங்கியது ஏழு ஆண்டுகளுக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணு டு ரெண்டாயிரத்தி இருபது அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். ஆனால் நான்கு ஆண்டுகள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபது டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இடர்பாடுகள் மிகுதாக இருக்கும். முஸ்லிம்களையும் அரபர்களையும் தாக்கி முறி அடுப்பதில் அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். ஆனால் அரேபிய முஸ்லிம் அல்ஜீரிய கொள்ளைக்காரர்கள் தொல்லை கொடுப்பார்கள். ஆனால் கடைசி பிரான்சின் ஹெர்குலஸ் என்று புகழப்படும் கேபர்ட் பயங்கரவாதத்தை முடிவுக்கு கொண்டு வருவான். ஸ்பெயினுக்கு சுதந்திரம் கிடைக்கும். இந்நிகழ்வு இந்நிகழ்வு நடைபெறும் காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கு இடைப்பட்டதாய் இருக்கும். பார்த்துங்க, ஓகேவா? ஆனந்த் அம்பானி முயற்சியில் விலங்குகள் பறவைகளை பாதுகாக்க வந்தாரா என்ற புதிய திட்டம். நன்றி. விலங்குகளை பறவைகளை பாது பா பாதுகாப்பது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம நான் நூற்றி நாற்பது கோடி பேராக இந்தியாவில் நூற்றி முப்பது பேர் ரோடு, பஸ் ஸ்டாண்டு, அங்கே சாப்பாடு இல்லாமல் அது இல்லாமல் பிச்சை எடுத்துன்னு இருக்கிறாங்க. விலங்குகளுக்கு பாதுகாப்பு, பறவைகளுக்கு பாதுகாப்பு, பறவைகளுக்கு பாதுகாப்பு. அது எந்த நாட்டில் இருந்தாலும் அது தான் இடத்தை தேடி போய்விடும். அதை தான் அமெரிக்கா கழுகு சின்னமாக வச்சுன்னு இருக்குது. அவங்க போயிடுவாங்க, மக்கள் எங்கெங்கே போவாங்க? காட்டுக்கு கூட போக முடியாதுங்க. முந்நூ மூ எவ்வளோ how much மூணாயிரம் ஏக்கரா கிட்டே நீங்கள் அங்கே ராம்நகரில் குஜராத்தில் வச்சுன்னு இருக்கிறீங்க. அதில் அந்த மக்கள் மக்களுக்கு அங்கே அடைக்கலம் கொடுக்கக்கூடாதா? மிருகங்களுக்கு பறவைகளுக்கு கொடுக்குறேன்றீங்களே, உங்கள் பெருந்தன்மையை பாராட்டுறேங்க. மிருகங்கள் பறவைகளை விட மனிதர்கள் பாவம் இல்லையா? எங்கே காட்டுக்கு கூட போக முடியாதுங்க, சுட்டுடுவானுங்க ஃபாரஸ்ட் ஆஃபீஸர். பாருங்கள், ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க. கருவேப்பிலையிலேருந்து உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையும் விற்கிறீங்க நீங்கள்.